ஏய், அது போல உன்னை தான்டா பாக்குது.
ம். டேய், தெரியும்டா.
தெரியுதுன்னா போய் பேச வேண்டியதானே?
உடனே போய் பேசினா கெத்து போயிரும்டா.
ஆ. டேய், முறைக்குதுடா, போய் பேசிடுறா.
அப்படி முறைச்சா பயந்து போய் நான் பேசுவேங்கிறக்காக தான் முறைக்கிறாளுங்க. நான் போய் பேச மாட்டேன்.
அப்படியா? டேய் டேய் டேய், கோச்சிக்கிட்டு போகுதுடா.
விட்றா, நான் நாளைக்கு பேசிக்கிறேன். டேய், ஏன்டா கண்டுக்கவே மாட்டேங்கிறா?
ம். அதுதான் நேத்தே போய் பேசுனேன்.
சரி ஓகே, என் கௌரவத்தை விட்டுட்டு நானே போய் பேசுறேன்.
ம். ம். ம்.
புரியுது புரியுது புரியுது. நானும் உங்களை பார்த்தேன், நீங்களும் என்ன பார்த்தீங்க. ஸோ நம்ம ரெண்டு பேர் கமிட் ஆகிக்கலாம்.
நான் ஆல்ரெடி கமிட்டட் ஆயிட்டேன்.
அப்புறம் ஏன் 2 நாள் என்ன பார்த்துட்டே இருந்த?
ஆமா, நான் பார்த்தேன், நீ பார்க்கவே இல்ல, அதான் கமிட்டட் ஆயிட்டேன்.
யார் அந்த பையன்? என்னை விட அழகா?
உன்னை விட அழகுதான், ஆனா பையன் இல்ல, பொண்ணு. பாய்.